ஓட்டு போடுறது நம்ம உரிமை மட்டும் இல்லை, நம்ம கடமையும் கூட. எல்லோரும் மறக்காமல் ஓட்டு போடுங்க.
மக்களவைத் தேர்தல் நடைபெறும் நாள் ஏப்ரல் 19, 2024. அனைவரும் தவறாமல் வாக்களியுங்கள். வெளியீடு இந்திய தேர்தல் ஆணையம், Tamil Nadu.
ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளரும் நமது ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினரான நாகர் பாட்சா முத்துராமலிங்கம் அவர்களும் நமது தேர்தல் கமிஷனரோடு துணை செயலாளர் அவர்களும் உங்கள் வண்டியிலே வெற்றி சின்னமான ஏணி சின்னம், ஏணி சின்னம், ஏணி சின்னத்திலே வாக்குகளை தாரீர் தாரீர் என கேட்டு உள்ளே வந்து விட்டார்கள்.
4 ஊராட்சி பஞ்சாயத்துல வந்திருக்கிறீங்க. உங்களுக்கான 2 திட்டத்தை மட்டும் சொல்லி அருமையனுக்கு நீங்க ஏன் ஏணி சின்னத்துல ஓட்டு போடுறதுக்கு மட்டும் சொல்றேன். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம்ங்கிற ஒரு திட்டத்தை, உன்னதமான திட்டத்தை 2006 பாரத பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் காங்கிரஸ் ஆட்சியும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களும் இந்த திட்டத்தை கொண்டு வந்தார்கள். இந்த திட்டம் தாய் உங்களுக்கு பின்னால் நிறைய இருக்காங்க. தாய் திட்டத்தை காங்கிரஸ் கட்சியும் திமுகவும் கொண்டு வந்தாங்கிற ஒரே காரணத்துக்காண்டி 10 ஆண்டு காலம் இந்த திட்டம். நம்ம எல்லாரும் என்ன சொல்லுவோம், 100 நாள் வேலைக்கு போறோம், 100 நாள் வேலைக்கு போறோம். 100 நாள் வருஷத்துல 365 நாள்ல நீங்க 100 நாள் வேலை பார்ப்பதற்காண்டி தான் 100 நாள் வேலை திட்டம்னு அது மாறிச்சு. ஆனா 100 நாள் வருஷத்துல எங்கேயும் கொடுக்கறது கிடையாது. அது மட்டுமல்ல, சம்பளம் வந்து உங்களுடைய வங்கி கணக்குல வரணுங்கிற சட்டம். உங்களுடைய வங்கி கணக்குல நீங்க வேலை பார்த்த காலகட்டத்துல சம்பளம் வர்றது கிடையாது. இந்த 2 திட்டமும் மீண்டும் உங்களுக்கு முறையாக வேண்டும் என்றால் 100 நாள் வேலை திட்டம் 150 நாளாகவும் 400 ரூபாய் சம்பளமாக உயர்த்தி தரணும்னா நீங்கள் எல்லாம் இந்திய கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர், அருமை இளம் தலைவர் ராகுல் காந்தியுடைய ஆதரவை பெற்ற வேட்பாளர், மாண்பு Tamil Nadu முதலமைச்சருடைய ஆதரவை பெற்ற வேட்பாளர், அன்பை பெற்ற வேட்பாளர் அருமை அண்ணன் நவாஸ்கனி அவர்களுக்கு நீங்கள் ஏணி சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். தாய்மார்கள் அதிகமா இருக்கீங்க. இன்னொரு திட்டத்தை சொல்றேன், மகாலட்சுமி திட்டம். வருடந்தோறும் உங்களுடைய வங்கி கணக்கில் 1 லட்சம் ரூபாய் வேண்டும் என்றால் அருமையான நவாஸ்கனி அவர்களுக்கு நீங்கள் ஏணி சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும். என்ன மகாலட்சுமி திட்டம்னா என்ன? காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க. மகா என்ற சொல் வந்து பெண்களை குறிக்கக்கூடியது, லட்சுமி என்றால் செல்வம்னு அர்த்தம். பெண்களுக்கு செல்வத்தை தரக்கூடிய உன்னதமான திட்டம் மகாலட்சுமி திட்டம். வருடந்தோறும் வங்கியில் இருந்து வங்கி கணக்கில் 1 லட்சம் ரூபாய் கொடுப்பதாக காங்கிரஸ் கட்சி அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த திட்டம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அருமை அண்ணன் நவாஸ்கனி அவர்கள், இந்திய கூட்டணி வெற்றி வேட்பாளர் அருமை அண்ணன் நவாஸ்கனி அவர்களுக்கு ஏணி சின்னத்தில் நீங்கள் வாக்களித்து அவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு.
நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும். அதன் மூலமாக இந்தியாவிலே இந்தியா கூட்டணி தலைமையிலான ஆட்சி இந்த மண்ணிலே நிலைபெறும் என்று சொன்னால், இந்த நாட்டிலே எங்கோ ஒரு மூலையிலே அனுதினமும் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய.